தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் திருக்கண்ணமங்கை ஆண்டான். திருக்கண்ணமங்கைங்கிறது திருவாரூர்லேருந்து சுமார் அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற வைணவ திவ்ய தேசம். அங்க இருக்கிற பெருமாள் பக்தவத்சல பெருமாள். அங்க இருக்கிற தாயார் அபிஷேகவல்லி தாயார். இந்த கோவிலுக்கு ரெண்டு வேடுவர்கள் வந்தாங்க. ரெண்டு நாய், ஆளுக்கு ஒரு நாய் வச்சிருந்தாங்க. நாயை வெளியில வச்சுட்டு உள்ள தரிசனம் பண்ண வந்தாங்க. ரெண்டு நாய்களுக்கு ஏற்பட்ட சண்டையில ரெண்டு நாயும் செத்து போச்சு. ஒரு நாய் செத்து போச்சு, ஒரு நாயை ஒரு வேடன் கொன்னுட்டான். தன்னோட நாயை கொன்ன காரணத்தினால ரெண்டு வேடுவர்களுக்குள்ளும் சண்டை வந்து ரெண்டு வேடுவர்களும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டுட்டு செத்து போயிட்டாங்க. ஓகேவா? இப்பதான் வர்றார் திருக்கண்ணமங்கை ஆண்டான். இந்த காட்சிகளை பார்க்கிறார். இந்த காட்சிகளை பார்க்கிறார். ஒரு நாய், தான் வளர்க்கக்கூடிய பிராணியான ஒரு நாய் இறந்த உடனே, இறந்து கிடக்கின்றதை பார்த்த உடனே அந்த நாயின் உரிமையாளனுக்கு, நாயின் எஜமானனுக்கு எப்படிப்பட்ட மனவேதனை வந்தால் கத்தி எடுத்து சண்டை போட்டு இன்னொரு வேடனை கொல்ல முடியும் அப்படின்னு யோசிக்கிற. இது ஒரு பெரிய ஒரு தத்துவத்தை நமக்கு உணர்த்துறது. இந்த உலகத்துல சகல ஜீவராசிகள் மேலையும் நாம் அன்பு செலுத்த வேண்டும். அதுதான் நமது தர்மம் சொல்கிறது. நமது தர்மம் சொல்றோமே, சனாதன தர்மம்னு சொல்றோமே, நமது முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த தர்மங்கள்னு சொல்றோமே, சகல ஜீவராசிகள் மேலேயும் நீ அன்பு செலுத்த வேண்டும். எந்த ஜீவராசிக்கும் நீ எந்த விதமான தொந்தரவையும் கொடுக்க கூடாது. அதுதான் நமக்கு சொல்றது. அதை கடைப்பிடிச்சு வாழ்ந்தாலே இந்த வாழ்க்கை உத்தமமான வாழ்க்கை. நம்ம ஒண்ணு செய்ய வேண்டாம், கோவிலுக்கு போக வேண்டாம், தானம் பண்ண வேண்டாம், ஒண்ணு பண்ண வேண்டாம். எந்த ஒரு ஜீவராசிக்கும் நான் துன்பத்தை இழைக்க மாட்டேன். ஒரு மனிதன் மனம் வருந்தும்படி நான் அவனிடம் பேச மாட்டேன். ஒரு மனிதனுக்குள்ள ஒரு துயரை ஏற்படுத்த மாட்டேன். நான் ஒரு இடத்துல போறேன் அப்படின்னா அடுத்தவர்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் விலகி விடுவேன். இந்த குணங்கள் நம்மகிட்ட இருந்தா போதும். இவர் யோசிக்கிறார், யார்? திருக்கண்ணமங்கை ஆண்டான். இந்த நாய் இறந்து போனதுக்காக அந்த சோகத்துல அந்த நாயையும் கொன்று, தனது நாயை ஒருத்தன் கொன்னுட்டானேங்கிறதுக்காக அந்த வேடன் கத்தி எடுக்க இந்த ரெண்டு வேடர்களும் இறந்து கிடக்கிறார்களே, எத்தகைய தர்மத்தை இந்த நாய்கள் படித்தன, இந்த வேடுவர்கள் படித்தார்கள்? யோசிக்கிறார் திருக்கண்ணமங்கை ஆண்டான். இப்ப தர்மம்லாம் நமக்கு தெரியுது, யாரோ சொல்றாங்க, படிக்கிறோம், இதுலயும் நம்ம பார்க்கிறோம், இதுதான் தர்மம் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ஒரு நாய் ஏதான தர்மத்தை எங்கேயானு படிக்கிறதா? ஒரு வேடுவர்கள் அந்த காலத்துல எங்கேயான போய் தர்மத்தை பற்றி கேட்டார்களா, அறிந்து கொண்டார்களா? இல்லை. ஒரு சாதாரணமான நாய்க்கே தர்மம் தெரிகிறது, அந்த நாயை வளர்ப்பவனுக்கும் தர்மம் தெரிகிறது. அப்படி என்றால் இந்த பெருமாள், பக்தவச்சல பெருமாள் எப்பேற்பட்ட கருணை கொண்டவராக இருக்க முடியும், எப்பேற்பட்ட அன்பு கொண்டவராக இருக்க முடியும்? சொல்றோம் இல்லையா, ஒரு நாய்க்கே எவ்வளவு இருக்குன்னா மனுஷனுக்கு எவ்வளவு இருக்கணும் நம்ம பேசுறோம். ஒரு நாய்க்கு எவ்வளவு இருக்குன்னா கடவுளுக்கு எவ்வளவு இருக்கும், பெருமாளுக்கு எத்தனை கரிசனம், எத்தனை அன்பு, நம்ம மேல எத்தனை பாசம், நமக்கு நல்லது செய்யணும்னு எத்தனை வேட்கை அந்த பெருமாளுக்கு இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறார். இதை யோசிச்ச பிறகு இந்த நாய்க்கு இருக்கக்கூடிய சாதாரணமான ஒரு நினப்பு நமக்கு இல்லையே, நமக்கு வரணும் அப்படின்னு நினைச்சு அதுவரை தான் கொண்டிருந்த அனுஷ்டானங்கள் அனைத்தையும் விட்டு விடுகிறார். என்னடா அது, அனுஷ்டானங்கள் அத்தனையும் விட்டு விடுகிறார்னா அதுதானே மனுஷனுக்கு முக்கியமானது, அதுதானே மனுஷனுக்கு மிகப்பெரிய வேர் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அவர் என்ன நினைக்கிறார் தெரியுமா? திருக்கண்ணமங்கை ஆண்டான், இந்த நாயாக நாம் மாறிவிட வேண்டும். இந்த நாயாக நாம் மாறினால்தான் சகலத்தையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த நாயாக இருந்தே நாம் பக்தியை செலுத்த வேண்டும் என்று தீர்மானித்து இவர் என்ன தெரியுமா பண்றாராம்? நம்மெல்லாம் ரெண்டு காலில் நடக்கிறோம் இல்லையா, நம்மெல்லாம் மனுஷங்களாம் ரெண்டு காலில் நடக்கிறோம் இல்லையா, ரெண்டு கை இருக்கு இல்லையா. இவர் என்ன பண்ணாராம், அடுத்த நாளிலிருந்து அந்த ரெண்டு கையையும் தரையில வச்சு, அதாவது நாலு கால் போல நடக்க ஆரம்பிச்சாராம். யாரு? திருக்கண்ணமங்கை ஆண்டான். ஒரு நாயாகவே மாறிவிட்டார். நாலு காலில் நடக்க ஆரம்பிச்சார். ஊர்ல அத்தனை பேரும் பார்க்கறாங்க. இதனுடைய தொடர்ச்சி என்ன? நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.